பிரசிடென்டாக இருந்து வருகிறார். 25 வருடங்களாக என்று சாதாரண விஷயம் இல்லை. அவர்கள் வெகு சிறப்பாக ஐக்கிய ரெட்டியார் சங்கத்தில் மகளிர் சங்க தலைவியாக பணியாற்றி வருகிறார். அவருடைய கணவர் திரு ஆராமுதன் அவர்கள் நமது தமிழ் சங்கம் தொடங்கியது முதல் கடந்த 20 வருடங்களாக மிகவும் நல்ல முறையில் செயலாற்றி வருகிறார். ஆனால் இப்போ ஒரு 2 வருஷமாக அதிகமாக அவரால் இருக்க முடியல, சில ஆரோக்கிய பிரச்சனைகளால். ஆனால் இனிமேல் சிறப்பாக செயல்படுவார் என்று சொல்கிறார். அதே மாதிரி திருமதி ராதிகா அவர்கள் எல்லா மகளிரையும், அவங்க சங்கத்தில் உள்ளதும் தமிழ் சங்கத்தில் உள்ள எல்லாரையும் ஒருங்கிணைத்து அனைவரையும் ஊக்குவித்து இதில் பட்டிமன்றத்தில் பங்கு பெற வைத்துள்ளார். அவர் அது மட்டும் இல்லை, ஒரு பிஸ்னஸ் நடத்துகிறாங்க, ஒரு ஆண்டர்பிரனர் அப்படிம்பாங்க. அது மாதிரி ஒரு கொரோனாக்கு முன்னால் வர ஒரு ஜுவல்லரி கடை நடத்திக்கிட்டு இருந்தாங்க. கொரோனாக்கு பிறகு நடத்த முடியல. ஆனால் இப்பயும் அவங்க அதை பண்ணுறாங்க. அந்த மாலைகள்லாம் செஞ்சு ஜுவல்லரி ஆர்னமெண்ட்ஸ் நகைகள்லாம் இன்னும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதை விட ரொம்ப முக்கியமானது யூடியூபர். இப்போ யூடியூபரில் இந்த வயசுலேயே ரொம்ப அருமையாக யூடியூப் நடத்துகிறாங்க. அது நிறைய பேர் நம்ம சங்கத்தில் ஜாயின் பண்ணியிருக்காங்க. மனதளவில் மிகவும் இளைஞர், இல்லை இளைஞி அப்படின்னு வச்சுக்கலாம். அவருக்கு இந்த அருமையான தம்பதியினருக்கு ஒரே ஒரு மகன். அவர் நியூசிலாந்தில் 2 குழந்தைகளுடன் இருக்கிறார். அவருக்கு நமது வாழ்த்துக்கள். அங்கேயே செட்டில் ஆகிட்டாங்க. திருமதி ராதிகா ஆராமுதன் அவர்களுக்கு வாழ்த்தி அவரை வரவேற்கிறேன். அடுத்ததாக திருமதி ராதிகா அவர்கள் தொழில்நுட்ப வளர்ச்சி நன்மையே என்று பேசுவதற்காக வந்திருக்கிறார். அடுத்ததாக திருமதி வினு கார்த்திகா சுதீஷ் அவர்கள். திருமதி வினு கார்த்திகா சுதீஷ் அவர்களை அழைக்கிறேன். She is a teacher at Lake Court School, Kollam. Kollam Lake Court ஸ்கூலில் ஆசிரியையாக பணியாற்றி வருகிறார். UAE gulf கண்ட்ரீஸில் ஆன்லைனாக கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவருடைய கணவர் திரு சுதீஷ் அவர்கள் ஒரு அமெரிக்கன் கம்பெனியில் பணியாற்றி வருகிறார். ஆனால் இப்போ கொல்லத்தில் தான் ஒர்க் ஃப்ரம் ஹோம் என்ற முறையில் பணியாற்றி வருகிறார். அது மட்டும் இல்லை, ஒரு பிசினஸை நடத்தி வருகிறார். VIP சூட்கேஸில் அங்கீகார கடையாக மாடநடையில் நடத்தி வருகிறார். அவருக்கு இந்த தம்பதியினருக்கு ஒரு மகன் இருக்கிறார். அவர் 8ஆம் வகுப்பு படித்துக் கொண்டிருக்கிறார். வினு கார்த்திகா, திருமதி வினு கார்த்திகா அவர்களுக்கு வாழ்த்துக்கள். அவரும் தொழில்நுட்ப வளர்ச்சியின் நன்மையை குறித்து பேச வந்திருக்கிறார். அந்த குழுவில் மூன்றாவதாக பேச வந்திருப்பது திருமதி விஜயலட்சுமி ராஜ்குமார் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
அவர் இல்லத்தரசி, ஹோம் மேக்கர். அவருடைய கணவர் திரு ராஜ்குமார் அவர்கள் ஒரு சிறந்த முறையில் ஒரு வியாபாரம் செய்து வருகிறார். என்னை போல் பேக்கிங் போட்டோட வியாபாரம் செய்து வருகிறார். அவருக்கு என்னை போல் இரண்டு பெண் குழந்தைகள். மூத்த பெண் குழந்தை டெல்லி ஐஐடியில் எம்எஸ்சி எக்கனாமிக்ஸ் படித்து வருகிறார். அது மட்டுமல்ல, கெமிக்கல் இன்ஜினியரிங் முடித்த பிறகு டெல்லி ஐஐடியில் அட்மிஷன் கிடைத்து எம்எஸ்சி எக்கனாமிக்ஸ் படித்து வருகிறார். இரண்டாவது மகள் டிகேஎம் கல்லூரியில் மெக்கானிக்கல் இன்ஜினியர் படித்து வருகிறார். இத்தனையும் இதோடு அவரை அறிமுகப்படுத்தி வரவேற்கிறேன். அடுத்ததாக தொழில்நுட்ப வளர்ச்சி தீமையே என்பது பேசுவதற்காக அடுத்த அணி, அந்த அணியில் 3 பேர் இருக்காங்க. முதலாவதாக திருமதி அனுஷா ஐயப்பன் அவர்களை அழைக்கிறேன். அவரும் இல்லத்தரசி. அவர் பிஏ டிகிரி படித்துள்ளார். அவரது மகன் அகிலேஷ் ரேடியாலஜி படித்துக் கொண்டிருக்கிறார். நேரம் உள்ள போது அவருடைய தகப்பனார் திரு ஐயப்பன் அவருடைய கடையும் சில நேரம் கவனித்துக் கொள்வார். அவருடைய இளைய மகள் ரேடியோ தெரப்பி மெடிசிட்டியில் பயின்று வருகிறார். அனுஷா ஐயப்பனை வரவேற்கிறேன், வாழ்த்துக்கள். அடுத்ததாக இதே அணியைச் சேர்ந்த திருமதி அருண் ஜலஜால் ராஜேந்திரன், திரு ராஜேந்திரன் அவர்களின் மனைவி திருமதி ஜலஜால் ஹோம் மேக்கர், அவரும் இல்லத்தரசி, அருமையான பேச்சாளர் என்று நினைக்கிறேன். அவருடைய கணவர் திரு ராஜேந்திரன் கொல்லத்தில் ஒரு பிரபல பிசினஸ்மேன். அவருக்கு 2 ஆண் மக்கள். முதலாவது மகன் ஆர்கிடெக்டாக படித்து ஆர்கிடெக்ட் முடித்து இன்டீரியர் டிசைனராக இருக்கிறார். இரண்டாவது மகன் கம்ப்யூட்டர் இன்ஜினியர். இதோடு அவரையும் அறிமுகப்படுத்தி வரவேற்கிறேன், பாராட்டுகிறேன். லாஸ்ட் பட் not least, அது ரொம்ப பெரிய ஆளுங்களை கடைசியில் கூப்பிடுவாங்க. அதே மாதிரி மிகப்பெரிய நமது சங்கத்தின் ஒரு தூணாக விளங்கி இளைய மகளிர்களை ஒருங்கிணைத்து கொண்டு செல்லும் திருமதி ஜெயந்தி ஹரிராம் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். அவர் ஒரு சிறந்த இல்லத்தரசி, ஹரிராம் அவர்களின் துணைவி. குடும்பஸ்ரீ பூங்காவனம் குடும்பஸ்ரீயின் காரியதரிசியாகவும் தாமரத்தோட்டம் ரெசிடென்ஸ் நகரின் காரியதரிசியாகவும் இதுபோல் பல சமூக நிறுவனங்களில் நல்ல முறையில் சிறந்த முறையில் பணியாற்றி வருகிறார். அது மட்டும் இல்லை, நாடார் சங்கத்தை சேர்ந்த பத்திரகாளியம்மன் கோயிலின் செக்ரட்டரி, அதன் காரியதரிசியும் கூட, அதற்கு பல உதவிகளும் செய்து வருகிறார். அதாவது மாதம் ஒரு வட்டம் ஒரு தடவை அதனுடைய வீட்டில் அறுசுவை உணவு படைத்து மிக குறைந்த விலையில் நம்ம நாடார் சங்க கோயிலுக்கு நல்கி வருகிறார். அவர் அதுபோல் ஏற்கனவே சொன்னபடி நமது சங்கத்தின் பல மகளிரையும் ஒருங்கிணைத்து நல்ல முறையில் சமூக சேவை செய்து வருகிறார். நான் ஏற்கனவே அறிவித்தபடி இவர்கள் பேசும் பொழுது நன்றாக கைதட்டி சிரித்து மகிழ்ந்து அவர்களை ஊக்கப்படுத்தி உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மொத்தம் ஆறு பேர் இருக்காங்க. ஆறு பேருக்கும்.